ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வாங்க சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கலாம். என்னோடய வீடியோக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறீங்க. இருந்தாலும் எனக்கு வந்து நீங்கள் பூஜை வீடியோ தான் நிறைய பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோக்களும் பாருங்கள். நிறைய நேரம்லாம் என்னோடய வீடியோஸ் இருக்காது, ஒரு த்ரீ மினிட்ஸ் தான் இருக்கும். பாருங்கள். எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு தான் இருக்கேன். வாங்க என்னோட சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பேசலான்றதை பார்க்கலாம். யாருக்கெல்லாம் விசு டைரக்ஷனில் வர படங்கள் பிடிக்குன்றதை சொல்லுங்கள். அதாவது விசு அங்கிள் தெரியும் இல்லைங்களா? நிறைய குடும்ப படங்கள்லாம் எடுப்பார். எப்படி சொல்கிறது, எண்பது எழுபதுகள்லாம் அவரோட மூவிஸ். எழுபதுலாம் எனக்கு எந்த வருஷம்லாம் தெரியலங்க. ஆனால் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அவரோட டைரக்ஷன் படம் எல்லாமே இன்றைக்கும் நான் வந்து ராஜ் டிஜிட்டல் ப்ளஸ்ன்னு ஒரு சேனல் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஜெயா மூவி இதெல்லாம் வந்து ராஜ் டிவியில் இந்த சேனல்லாம் வந்து எண்பது தொண்ணூறுகளில் வர படங்கள்லாம் போடுவாங்க. நான் வந்து அதை ஒரு படம் போட்டு விட்டுட்டா மூணு மணி நேரம் ஓடிட்டுருக்கும். ராதா சாரி ஒரு ரெண்டரை மணி நேரம் ஓடும். அது வந்து நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். யாருக்கெல்லாம் விசு டைரக்ஷனில் வந்த சம்சாரம் அது மின்சாரம்ன்ற படம் பிடிக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த படம். ஏன்னா அந்த படம் வந்து நான் சின்ன வயசில் ஒரு பத்து பன்னெண்டு வயசு இருக்கும். அப்போ வந்து வீட்டுக்கு வீடு டிவி எல்லாம் இருக்காது, பஞ்சாயத்து டிவியில் தான் பார்க்கணும். அதாவது கிராமத்தில் இருக்கிற பஞ்சாயத்து டிவி தான் நான் சொல்கிறேன். அப்போல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணிக்கு, அஞ்சரைக்கு ஆறு மணிக்கு போடுவாங்க. வாரம் ஒரு படம் தான் போடுவாங்க. அப்போ இந்த சம்சாரம் அது மின்சாரம்ன்ற படம் பார்க்குறதுக்கு எவ்வளோ பேர் காத்திருப்பாங்க தெரியுமா? இப்போயாவது சன் டிவியில் ஆறு மணிக்கு, அதாவது சன் டிவியில் சொல்லுவாங்க, ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு, ஞாயிறு மதியம் இந்த படம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போல்லாம் ஞாயிற்றுக்கிழமை என்ன படம் வரும்னு யாருக்குமே தெரியாது. யா யாராவது ஒரு சிலர் வந்து நியூஸ் பேப்பர் படிப்பாங்க. அந்த நியூஸ் பேப்பரில் ஞாயிறு படங்கள் அப்படின்னு போடுவாங்க. அப்போ வேணால் தெரிஞ்சுக்கலாம், ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த படம் போட போகிறாங்க அப்படின்னு சொல்லி. அந்த காலகட்டத்துலேயே அந்த படம் நான் ஃபுல்லாக பார்த்துருக்கேன். அதில் பாருங்கள், ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் எவ்வளோ பிரச்சனைகள் வரும் அப்படின்றத அவர் அவர் அவ்வளோ அழகாக திங்க் பண்ணி டைரக்ஷன் பண்ணி அந்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி டைரக்டர் பண்ணி, அதாவது எப்படி சொல்கிறதுனா அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பார் ஒவ்வொரு கேரக்டரையும். அதில் அந்த மருமக கேரக்டர் வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் தான் வரும். அதுக்கப்புறம் நடுவில் அந்த மற்ற பிள்ளைங்களோட கதையெல்லாம் காமிச்சிட்ருப்பார். கடைசி கொஞ்சம் நேரம் வந்து லக்ஷ்மி அம்மா வருவாங்க. அவங்க அந்த குழந்த பெற்று எடுத்துகிட்டு வந்த பிறகு தான் அந்த படத்தோட கிளைமேக்ஸை அவர் ஸ்டார்ட் பண்ணி விடுவார். அந்த படத்தில் வந்து மருமகளாக இருந்து என்னென்ன விஷயங்கள் எந்த மாதிரிலாம் இந்த குடும்பம் இப்படியே இருந்தால் சரியாக வராது, இப்போ இந்த குடும்பத்தை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சி அவங்க நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க.
அதில் அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்துடும் இல்லையா, கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு வரும்போது அவங்க அந்த அம்மா வந்து மருமகன்ற கேரக்டர் இருக்கிறவங்க அங்கே அந்த மனோரமா ஆச்சி இருக்காங்களே, அவங்கள வச்சு எந்த அளவுக்கு அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல புத்தி சொல்லி அவங்கள வந்து மாமியார் வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. நாத்தனார் வீட்டில் இருக்காங்க, அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து ஏதோ ஏதோ ட்ராமா பண்ணி அவங்கள வந்து அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுவாங்க. ஒரு மருமக அப்படின்றத அவ்வளோ அழகாக அவர் சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் அந்த பொண்ணை அனுப்பிச்சி விட்ருவாங்க. அப்புறம் என்ன, படத்தோட கிளைமேக்ஸ் வரும். அந்த கிளைமேக்ஸ் வரும்போது அவங்க அவர் என்ன சொல்கிறாரு, அந்த குழந்தைய பார்த்தோன்னே அப்படியே சரியாயிடும், அப்புறம் எல்லாம் ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, அதை அந்த வீட்டுக்கு நடுவில் கோடு போட்டிருப்பாங்களே அது அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, வேண்டாம் இனிமேல் சரியாக வராது, தள்ளி தள்ளி இருந்துக்கலாம், நீங்கள் எப்படி இருக்கீங்க நான் எப்படி இருக்கேன், ஒரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் வாரம் வாரம் சண்டே சண்டே மீட் பண்ணலாம், வந்து ஜாலியாக ஒன்றா இருந்து சமைச்சி சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம். அப்படி அப்படி இருக்கும்போது தான் நம்ம எப்போ ஞாயிற்றுக்கிழமை வரும் அப்படின்னு ஈகராக வெயிட் பண்ணுவோம் அப்படின்றத அந்த அம்மா சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இருக்கிற காலகட்டம் அப்படி தான் மாறிடுச்சு. அவர் அந்த படம் எடுக்கும்போது எந்த மனநிலையில் அவர் எடுத்தாருன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க. ஆனால் இப்போ மருமகளாக வந்து ஒரு விஷயத்த நம்ம இதெல்லாம் இப்படிலாம் சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கூட இப்போ யாரும் கேட்க மாட்றாங்க. என்ன உனக்கு தான் எல்லாம் தெரியுமா, எங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாதா அப்படின்றாங்க. ஆனால் எல்லாருக்கும் எல்லாமும் தெரிஞ்சிடும்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்படியே வீட்டில் வர பிரச்சனைகளை வந்து ஒருத்தரே யோசனை பண்ணி அதை சரி பண்ணுறத விட குடும்பமாக உட்காந்து யோசனை பண்ணி அந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு திங்க் பண்ணி செஞ்சோம்னாக்கா எல்லாருக்கும் அந்த வேலை முடிஞ்சிடும். ஆனால் இப்போ இருக்கிறவங்களாம் அவ்வளோ தூரம் ஒன்றும் யோசிக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. எல்லா பெண்களுக்கும் இப்போது மனசுலலாம் தைரியம்லாம் வந்துடுச்சு, தைரியம் இல்லாமலாம் இல்லை. ஆனால் எல்லாரோடும் சரியான புரிதல் வரலன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த விசு டைரக்ஷன் படம் பிடிக்குன்றதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எனக்கு பர்ஸ்னலி அவரோட டைரக்ஷனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது அவர் வந்து ஒரு படத்துலேயே ரெண்டு மூணு கதையை சொல்லிடுவார். அந்த குடும்பம் அது கதம்பம் அப்படின்ற படத்தில் ஒரு மூணு ஃபேமிலி, மூணா நாலு ஃபேமிலி பற்றி சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் வரவு நல்ல உறவு, திருமதி ஒரு வெகுமதி. ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய மன வருத்தம்னா, அவர் வந்து விசு அங்கிள் வந்து இறக்கும் போது கொரோனா டைமு. அதனால் நிறைய பேர் அவரை அப்போ அவர் அந்த கொரோனா டைமில் அவர் இறக்கலன்னா அவரை டிவியில் வந்து காமிச்சிருப்பாங்க. அந்த இறுதியாக இறுதி ஊர்வலம் அப்படி இப்படின்றாங்களே, இப்போ அந்த அது வீடியோவை எடுத்து போடுவாங்களே சேனலில், அதை வந்து நம்ம பார்த்து ஒரு மன இது திருப்தி அடைஞ்சிருக்கலாம். ஆனால் அவரை வந்து நம்மளால் கடைசி நிமிஷத்தில் அவர் எப்படி இருந்தாருன்னு பார்க்கவே முடியல. அது ஒரு சின்ன வருத்தம் தான்.
அதே மாதிரி இது மாதிரி யாருக்கெல்லாம் என்னென்ன டைரக்டர் பிடிக்கும், என்னென்ன படங்கள் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து எயிட்டிஸில் வந்த நிறைய படங்கள் பிடிக்கும். அப்புறம் இந்த இன்னொரு படம் சொல்ல போனோம்னா இந்த இது இருக்கு இல்லைங்களா, கரகாட்டக்காரன், இதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது, மறக்க முடியாத நினைவுகள். எனக்கு தெரிஞ்சு கரகாட்டக்காரன் இப்போவுமே தேட்டரில் ரிலீஸ் பண்ணால் நிறைய என்னை மாதிரி இருக்கிற பெண்கள்லாம் கண்டிப்பாக வந்து அந்த படத்தை பார்ப்பாங்க. யாராவது என்னோடய சேனலில் யாராவது பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை ரீ ரீ ரிலீஸ் பண்ணுங்கள். கில்லி மாதிரி இதுவுமே சூப்பராக ஓடும். ஏன்னா எல்லாருக்கும் இப்போ யூடியூப் நடத்துகிறோம், எல்லாருக்கும் கண்டென்ட் தேவைப்படுது. இப்போ எல்லோரும் போய் தேட்டரில் போய் ஒரு மூணு மணி நேரம் இல்லை ரெண்டரை மணி நேரம் ஒரு படத்தை பார்த்தா அதுதாங்க ஒரு நிம்மதியான ஒரு இடம். எங்கன்னா சினிமா தேட்டருக்கு போனால் கண்டினியூவாக நம்ம கவனம் எதுலேயும் போகாது. அந்த சினிமாக்குள்ளேயே என்னென்ன நடக்கு அடுத்து அடுத்து அடுத்துன்ற சீன் பை சீன் நம்ம மைண்டு வந்து அப்படியே ரிலாக்ஸாக இருக்கும். வீட்டுக்குள்ளே படத்தை போட்டு விட்டு உட்காந்தா கூட ஏதாவது ஒரு வேலையாக எந்திரிச்சு போயிடுவோம். நான் சொல்கிறது ஹோம் மேக்கராக இருக்கிறவங்களுக்கு. அதனால் தேட்டருக்கு போனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தேட்டரு போகிறது. ஆனால் என்னால் நம்ம இன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கு அடிக்கடிக்கு போக முடியாது. எப்பயாவது ஒரு வாட்டி போகலாம், பார்க்கலாம். அப்புறம் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய்ங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை ஃபாலோ பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் மறுபடியும் மறுபடியும் thank you சொல்லிக்கிறேன். Okay, see you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.